வணக்கம் மாணவர்களே, இவரிடம் க.பொ.த சாதாரண தர பரீட்சையை எதிர்நோக்க உள்ள மாணவர்களுக்கான தமிழ் மொழியும் இலக்கியமும் சார்ந்த வினாப்பத்திரம் எவ்வாறு நாங்கள் அந்த வினாப்பத்திரத்தை எவ்வாறு எதிர்கொள்வது, வினாப்பத்திரத்தை எவ்வாறு எதிர்கொள்வது, அந்த வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிப்பது, எவ்வாறான இலகுவான முறையில் திட்டமிட்டு கற்றால் நாங்கள் திறமை சித்தியை குறைந்தது திறமை சித்தியையும் ஏத்தர சித்தியையும் எவ்வாறு இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பாக காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து வருகின்ற காணொலியில் என்னென்ன பாட அலகுகள், தமிழ் மொழி பாடம் சார்ந்த என்னென்ன அலகுகளில் இவ்வருடம் வினாக்களை நாங்கள் எதிர்பார்க்கலாம் என்பது தொடர்பாக ஒரு காணொலியாக இதனைத் தொடர்ந்து வருகின்ற ஒரு காணொளி அடுத்த வாரம் அளவில் வெளியிட காத்திருக்கின்றேன். எனவே எனது All is well Tamil என்ற யூடியூப் சேனலை Subscribe செய்யாத மாணவர்கள் Subscribe செய்து கொள்ளுங்கள். அப்போது நான் போடுகின்ற காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அந்த வகையிலே இன்றைய காணொலியில் தமிழ் மொழியும் இலக்கியமும் சார்ந்த என்னென்ன வினாக்கள் அல்லது வினாத்தாள் எவ்வாறு அமைகின்றது, வருடா வருடம் எவ்வாறு வினாத்தாள் அமைகின்றது என்பது தொடர்பாக வினாத்தாளின் அமைப்பை பார்க்க இருக்கின்றோம்.
அந்த வகையிலே இன்றைய காணொளியிலே தமிழ் மொழியும் இலக்கியம் வினாத்தாள் எவ்வாறு அமையும் என்பதை தொடர்ந்து பார்ப்போம். தமிழ் மொழியும் இலக்கியமும் பாடத்திலே பரீட்சை வினாத்தாளானது மூன்று பகுதிகளை கொண்டதாக அமைகின்றது. பகுதி 1 40 பல்தேர்வு வினாக்கள் 40 புள்ளிகள் வழங்கப்படும். பகுதி 2 5 பகுதிகளை கொண்டது. பிரதானமாக 5 பிரிவுகள் உள்ளது. முதலாவது இலக்கண வினாக்கள். இலக்கணம் சார்ந்த பகுதி ஆனா அவன் என்று 2 பகுதிகளை கொண்ட ஒவ்வொரு வினாவும் ஆனா அவன் என்ற 2 பகுதிகளை கொண்டது. ஒவ்வொரு வினாவிற்கும் 2 புள்ளிகள் வீதம் 10 வினாக்கள் 20 புள்ளிகள் வழங்கப்படும். இரண்டாவது கட்டுரை பகுதி. கட்டுரை பகுதியில் ஒரு விவரண கட்டுரை, மேடை பேச்சு, உரையாடல் மற்றும் சிறுகதை என அமைப்புகள் காணப்படுகின்றது. அவற்றிற்கு 25 புள்ளிகள் வழங்கப்படும். மூன்றாவது பகுதி சுருக்கம் எழுதல். தரப்பட்ட பகுதியை 40 45 சொற்களுக்குள் சுருக்கி எழுதுகின்ற அமைப்பில் வினா கேட்கப்படும். நான்காவது பகுதி கிரகித்தல்.
தரப்பட்ட பந்தியை அல்லது பாடலை கிரகித்து அங்கே கேட்கப்படுகின்ற வினாக்களுக்கு நாங்கள் விடை எழுத வேண்டும். அதற்கு 10 புள்ளிகள். ஐந்தாவது பிரிவு கடிதம் அல்லது துண்டு பிரசுரம் என்று அமையும். அதற்கு 15 புள்ளிகள். மொத்தமாக பகுதி இரண்டிலே இலக்கண வினாவிடை இலக்கண வினாக்களுக்கு 20 புள்ளிகளும், கட்டுரை 25 புள்ளிகளும், சுருக்க பகுதி 10 புள்ளிகளும், கிரகித்தல் 10 புள்ளிகளும், கடிதம் அல்லது துண்டு பிரசுரம் அல்லது அறிக்கை போன்ற விடயங்களுக்கு 15 புள்ளிகளும் ஆக மொத்தமாக 80 புள்ளிகள் கொண்டதாக பகுதி 2 அமையும். பகுதி 1 40 புள்ளிகள், பகுதி 2 80 புள்ளிகள். பகுதி 3, பகுதி மூன்றிலே முதலாவது பகுதி இலக்கண பகுதி முதலாவது பகுதி அமைவது போல ஆனா அவன்னா என்று இரண்டு பிரிவுகளை கொண்ட 10 வினாக்கள் இடம்பெறும். அவை நாங்கள் கற்றுள்ள தமிழ் மொழியும் இலக்கணம், தமிழ் மொழியும் இலக்கியம் என்ற பாடத்திலே வருகின்ற இலக்கிய தொகுப்பு சார்ந்த வினாத்தாளாக இருக்கும். பகுதி 3 இலக்கிய தொகுப்பிலே வருகின்ற சிறு வினாக்கள், அதாவது குறு வினாக்கள். குறு வினாக்கள் கொண்டதாக 10 வினாக்கள் வரும். அவற்றுக்கு ஆனா அவன்னா என்ற பகுதிகளை கொண்ட அதற்கு 20 புள்ளிகள். இரண்டாவது பிரிவு 3 பாடல்களும் அதை தொடர்பான ஆனா அவன்னா என்று வினாக்களும், அதை விட 2 உரையாடல், 2 உரைப்பகுதி, உரையாடல் உரைப்பகுதி. இந்த உரைப்பகுதியில வருகின்ற 2 ஆனா அவன்னா வினாக்கள், ஒன்றுக்கு 4, ஒரு பிரிவுக்கு 4 படி ஒரு 5 வினாக்களுக்கும் பாடல் உரை, பாடல் உரை பகுதிகளுக்கு 2 புள்ளிகள் வீதம். ஒவ்வொரு வினாவிற்கு 4, 5 வினாவிற்கும் 5 4 20 புள்ளிகள் வழங்கப்படும். மூன்றாவது பகுதி கட்டமைப்பு வினாக்கள். கேட்கப்படுகின்ற ஒவ்வொரு கட்டமைப்பு வினா 2 வினாக்களில் ஒன்றை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். கட்டமைப்பு வினா, அதற்கு 15 புள்ளிகள். அவ்வாறு 2 கட்டமைப்பு வினாக்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். கட்டமைப்பு வினா 15 புள்ளிகள். அதைவிட இறுதியாக 10 புள்ளிகளுக்கு 3 வினாக்கள், 5, 6, 7 என்கின்ற வினா கேள்விகள் வினா பகுதி அமையும். அவற்றில் அதுவும் ஒரு சிறிய கட்டமைப்பு வினாதான்.
10 புள்ளிகளுக்குரிய ஒரு கட்டமைப்பு வினா இடம்பெறும். மொத்தமாக 30, 50, 70, 10, 80 புள்ளிகளை கொண்டதாக பகுதி 3 அமையும். பகுதி 1 40 புள்ளிகள், பகுதி 2 80 புள்ளிகள், பகுதி 3 80 புள்ளிகள் என்றால் 160 40 200 புள்ளிகளை கொண்டதாக மொத்தமாக 200 புள்ளிகளை கொண்டதாக தமிழ் மொழி இலக்கியம் வினாத்தாள் அமையும். அவ்வினாத்தாள் இரண்டாக வகுக்கப்பட்டு பெறுகின்ற புள்ளிகள் 100க்கு வீதம் காணப்படும். இதுதான் எங்கட பரீட்சை திணைக்களத்தால் வருடா வருடம் நடாத்தப்படுகின்ற தமிழ் மொழியும் இலக்கியம் சார்ந்த வினாபத்திரத்தின் அமைப்பு. தொடர்ந்து பார்ப்போம் இந்த கட்டமைப்பு வினாத்தாளுக்கு எவ்வாறு நாங்கள் விடை வழங்குவது, எத்தகைய மாதிரி புள்ளிகளை பெற்றால் நாங்கள் அதில் ஏத்தர சித்தியையும் இலகுவான முறையிலே நாங்கள் இப்பாடத்திலே திறமை சித்தியை சீத்தர திறமை சித்தியையும் எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம். முதலாவது பாருங்க பிள்ளைகள், பகுதி 1 40 புள்ளிகள். 40 புள்ளிகள் கொண்ட இந்த பகுதி ஒன்றிலே ஒரு மாணவர்
40 வினாக்களிலே 30 வினாக்களுக்கு சரியான விடையளித்தால் 30 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு ஏத்தர சித்தியை எதிர்பார்க்கின்ற மாணவன் எவ்வாறு அமைப்பு ரீதியாக விடையளித்தல் வேண்டும். இலக்கண பகுதியிலே இலக்கணத்தில் 20 புள்ளிகள், ஒரு குறைந்தது ஒரு 15 புள்ளிகளை பெறுகின்றார். கட்டுரையிலே நாங்கள் 20 புள்ளிகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். சுருக்க பகுதி இலகுவான பகுதி, அதற்கு ஒரு 8 புள்ளிகளை பெற்றுக்கொண்டாலும் கிரகித்தல் பகுதி கேட்கப்பட்ட பகுதியிலே அந்த பாடல் பகுதி அல்லது உரைநடை பகுதியை இலகுவாக வாசித்து அங்கே நாங்கள் 10க்கு 8 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம் இலகுவாக. கடிதம் அல்லது துண்டு பிரசுரம் பகுதியிலே 12 புள்ளிகளை பெறுகின்ற போது 12 புள்ளிகளை பெறுகின்ற போது 20, 40, 55, 5, 60,
63 புள்ளிகளை பகுதி 2 வினாத்தாளிலே பெற்றுக்கொள்ள வேண்டும். பகுதி 1 30 புள்ளிகள், பகுதி 2 63 புள்ளிகள்.
2 63 புள்ளிகள். தொடர்ந்து பார்க்கின்றோம். பகுதி 3 குறு வினாக்கள் 20 வினாக்கள், அப்பகுதியிலே 15 புள்ளிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் குறைந்தது. பாடல் உரைநடை பகுதி அவற்றிலும் 15 புள்ளிகள். தொடர்ந்து கட்டமைப்பு 15, 15, 10 என்று வருகின்ற அந்த கட்டமைப்பு வினாக்களிலே 12, 12, 10க்கு 8 இவ்வாறு பெற்றுக்கொள்கின்ற போது 30, 20 மட்டும் 12 மட்டும் 20, 20 30, 50, 62 புள்ளிகள்.
62 புள்ளிகள். பகுதி ஒன்றிலே 30, பகுதி இரண்டில் 63, பகுதி மூன்றில் 62 புள்ளிகளை இலகுவாக நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும். 3, 2, 5, 12, 12 3 15, 155 புள்ளிகள். பகுதி மொத்தமாக 155 புள்ளிகளை இலகுவான முறையிலே பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறான அமைப்பிலே நாங்கள் விடை அளித்து
155 இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். ஏத்தர சித்தியை பெற்றுக்கொள்வது இத்தகைய அமைப்பிலே நாங்கள் எங்கட வினாத்தாளுக்கு விடை அளிக்கின்ற போது நாங்கள் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். 20 இலக்கண பகுதிகளுக்கு 15 புள்ளிகள் வரக்கூடிய, குறைந்தது 15 புள்ளிகள், கட்டுரைக்கு குறைந்தது 20 புள்ளிகள், சுருக்க பகுதி 8, கிரகித்தல் 8, துண்டு பிரசுரம் அல்லது கடிதத்திற்கு 12, குறுவினாக்கள் 20க்கு 15, உரையாடல் பாடல் பகுதிக்கு 20க்கு 15, கட்டமைப்புக்கு 15க்கு 12, ஏனைய இன்னொரு கட்டமைப்பு வினா 15க்கு 12, சிறு 10 புள்ளிகளுடைய கட்டமைப்பு வினாவுக்கு 8 புள்ளிகள். இவ்வாறு பெறுகின்ற போது பகுதி ஒன்றிற்கு 30, பகுதி இரண்டிலே 63, பகுதி இரண்டிற்கு பகுதி மூன்றிற்கு 63, பகுதி இரண்டிற்கு 63 புள்ளிகள். இவ்வாறு பெறுகின்ற போது 200க்கு 155 புள்ளிகள் கிடைக்கின்றது. 150 என்றால் 75. இலகுவான முறையில நாங்கள் 155 எடுத்தாலும் இலகுவான முறையில ஏத்தர சித்தியை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு மேலதிகமாக நாங்கள் உயர் சித்தியை பெற வேண்டுமாயின் இலக்கண பகுதிகள் கட்டுரை விட பகுதி ஒன்றில் அதிக கவனம் செலுத்தினால் சிறந்த பருவத்தை நாங்கள் ஏத்தரத்திற்கு மேலதிகமாக சிறந்த தரத்தினை புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம்.
தொடர்ந்து காணொலியிலே சீத்தர சித்தியை மாணவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு பரீட்சையை தான் சித்தியடைய தவறுவேன், சித்தியடைவது எவ்வாறு என்று கடினப்படுற மாணவர்கள் சீத்தர சித்தியை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வாறு தமது இலக்கை தீர்மானிக்க வேண்டும். முதல் பகுதி 1 40 புள்ளிகள், அவர்கள் அரைவாசி 20 புள்ளிகளையாவது குறைந்தது பெற்றுக்கொள்வதற்கு தம்மை தயார்படுத்த வேண்டும். இலக்கண பகுதி 20 புள்ளிகள், அவற்றில் 10 புள்ளிகளையாவது பெற்றுக்கொள்வதற்கு தம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். கட்டுரையிலே 16 புள்ளிகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். சுருக்க பகுதி 10 புள்ளிகளுக்கு 6 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். கிரகித்தல் பகுதி 10, அதற்கும் 6 புள்ளிகளையாவது பெற்றுக்கொள்வதற்கு தம்மை மாணவர்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து கடிதம் மற்றும் துண்டு பிரசுரம் 15 புள்ளிகளுக்குரிய பகுதி, அவற்றிலே அவற்றிற்குரிய உரிய அமைப்பு ரீதியாக கடிதங்களை துண்டு பிரசுரங்களை அறிக்கைகளை எழுதுகின்ற போது அதற்கு இலகுவான முறையிலே 10 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையிலே பகுதி இரண்டிற்கு மூவாறு 18, 8 எழுதி 48 புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியும். 48 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். பகுதி 3லே குறுவினாக்கள் 20 புள்ளிக்குரிய பகுதி, அதற்கு 10 புள்ளிகள். பாடல் அல்லது உரை பகுதி சார்ந்த பகுதி 20 புள்ளிகள், அதற்கு அரைவாசி 10 புள்ளிகளை. கட்டமைப்பு வினா 15, அதற்கு ஒரு 10 புள்ளிகள். கட்டமைப்பு வினா 15, அதிலே ஒரு 10 புள்ளிகள். இறுதி வினா 10 புள்ளிகளுக்குரிய சிறிய கட்டமைப்பு வினா, அதற்கு ஒரு 5 புள்ளிகள் என்று 45 புள்ளிகளை பெற்றுக்கொள்வதற்கு மாணவர்கள் தம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். குறைந்தது திறமை சித்தியாவது பெற்றுக்கொள்வதற்கு இந்த தமிழ் மொழி இலக்கிய வினாத்தாள் என்ற கட்டமைப்புக்கு ஏற்ற மாதிரி இங்கே குறைந்தது புள்ளிகளையாவது நாங்கள் பெற்றுக்கொண்டால் சீத்தரத்தை பெறலாம் என்பதை இங்கே காட்டியிருக்கின்றேன். பகுதி ஒன்றிலே 20 40 புள்ளிகளுக்கு 20 புள்ளிகளையாவது பெற வேண்டும். இலக்கணம் 20 புள்ளிகளுக்கு 10 புள்ளிகள், கட்டுரை 25க்கு 16, சுருக்கம் 10க்கு 6, கிரகித்தல் 10க்கு 6, கடிதம் துண்டு பிரசுரம் 15க்கு 10. பகுதி 2 48. பகுதி 3லே குருவினா 20 புள்ளிகள் 10, பாடல் உரைநடை பகுதி 20, 20க்கு 10, கட்டமைப்பு வினா 15க்கு 10, கட்டமைப்பு வினா இரண்டாவது 15க்கு 10 புள்ளிகள், கட்டமைப்பு வினா சிறிய கட்டமைப்பு வினா 10 புள்ளிகள், அதற்கு அரைவாசி புள்ளி 5 புள்ளிகளை பெறுகின்ற போது மாணவர்கள் அங்கே 45 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ 45 45 90 93 93 20 113 புள்ளிகளை இலகுவான முறையிலே பெற்றுக்கொள்ள. இவ்வாறு வருகின்ற போது நாங்கள் 113 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு 113 புள்ளிகளை 110 புள்ளிகளை பெற்றாலே 55 இரண்டாக பார்க்கின்ற போது 55 புள்ளிகள் கிடைக்கப்பெறும். இப்போ 113 இவ்வாறான அமைப்பிலே 113 இருக்கு. 110 என்றாலே 55 புள்ளிகள் சீத்தர சித்தியை இலகுவான முறையிலே மாணவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த இவ்வாறாக பகுதி 1, பகுதி 2, பகுதி 3 வினாக்கள் இத்தனை புள்ளிகளுக்கு இடம்பெறும். ஏத்தர சித்தியை பெற வேண்டுமாயின் குறைந்தது எவ்வாறு நாங்கள் புள்ளிகளை பெற வேண்டும். அடுத்தது சீத்தர சித்தி, திறமை சித்தியை நாங்கள் பெறுவதற்கு எவ்வாறாக பகுதிகளிலிருந்து எவ்வாறான புள்ளிகளை பெறுவதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக இக்காணொலியிலே இலகுவான முறையில் உங்களுக்கு பதிவிட்டிருக்கின்றேன். தொடர்ந்து வருகின்ற காணொளிகளில் தமிழ் மொழி இலக்கியம் பாடம் சார்ந்து இவ்விடத்திற்கு எதிர்பார்க்கின்ற அலகு ரீதியான எந்தெந்த அலகுகள் இடம்பெறும் என்பதும் அவ்வலகிலே எத்தகைய முறையில் வினாக்கள் கேட்கப்படலாம் என்பது தொடர்பாக காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் எனது All is well Tamil என்ற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் Subscribe செய்யாவிட்டால்
Subscribe செய்து கொள்ளுங்கள். அப்போது நாம் போடுகின்ற தொடர்ந்து வருகின்ற காணொளிகள் உங்களுக்கு இலகுவான முறையில் கிடைக்கும். அத்துடன் இது தொடர்பான இந்த கட்டமைப்பையும்
பகுதி 1, பகுதி 2, பகுதி 3 என வினாத்தாள் எவ்வாறு அமையும் என்பதையும், ஏ சித்தியை எவ்வாறு பெறலாம் என்பதையும், சி சித்தியை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் காணொளியில் பார்த்திருந்தோம். இக்காணொளியை நீங்கள் பார்வையிட்டது மட்டுமல்ல, உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பயன்பெறட்டும். இது போன்ற காணொளிகளுக்கு எனது சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி.